இது வரைக்கும் நான் பார்த்த ஹோட்டல்லையே ஒன்று சாப்பிட்டு போகும்போது பில் கொடுக்கணும், இல்லைன்னா டோக்கன் என்ன வேணுமோ டோக்கன் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். ஆனால் இங்கே தான் ஃபஸ்ட் டைமு ஓனரு டேபிளில் வந்து என்ன வேணுமோ அந்த காசு வசூல் பண்ணிக்கிறாரு. காசை வசூல் பண்ணிக்கிட்டு மீதி சில்லறை கொடுத்துக்கிறாரு. அவரே ஆர்டர் போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏன்னா இப்போ தான் இங்கே தான் புதுசாக பார்க்குறேன். ஏன் அப்படின்னா பஸ்ஸு உடனே எடுத்துகிட்டு போகிறாங்கன்ட்டு பில் கொடுக்க ஓடி ஏறிக்குவாங்க இல்லையா, அதுக்காக. மீசக்காரர் பயங்கர உஷார் தான். ஆனால் ரொம்ப வித்தியாசமான கலெக்ஷன் இது. பஸ்ஸு நின்ன உடனே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. தோசை 40, சாப்பாடு 70 அப்படின்னு பண்ணுறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு விளம்பரம் தான், எச்சரிக்கையாகன்னு வச்சுங்களேன்.
நேற்று சென்னை போயிருந்தேன். போகிற வழியில் இந்த பரோட்டா சாப்பிட்டேன். பரோட்டா கெடுதல்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகிறதில்ல. சாப்பிட்டு தாங்க இருக்கிறாங்க. அந்த மீசக்காரர் தான் ஓனரு. பாரு கையில் பணம் வச்சு அதை பாரு பணம் வச்சுக்கிறார் பாருங்கள். பணம் வசூல் பண்ணிக்கிட்டு தான் ஸ்பாட்லேயே யார் வந்து உக்காந்தாலும் சரி அவரே போயிட்டு என்ன சாப்பிட்றீங்கன்னாரு. அந்த பொருளுக்கு உண்டான பணத்தை அப்பயே வாங்கிக்குவார். வாங்கிக்கிட்டு தான் அவளே ஆர்டர் போடுவார், அப்படியே வரும், கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் தான் சாப்பிட்றேன். ஒரு நாளைக்கு சாப்பிட்லாம் பரோட்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும். இப்போ பிராய்லர் கோழி கெடுதல்ன்றாங்க, யார் சாப்பிடாம இருக்காங்க? நாட்டுக்கோழி விட பிராய்லர் கோழி தான் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக ருசியாக ஊசி போட்டு வளர்த்துறாங்க இல்லையா, டேஸ்ட் இருக்கிறதுல. இப்போ மாமூல் வீட்டு சாப்பாடை விட எதுக்கு ஹோட்டலில் நல்லா இருக்குது? அஜினா மோட்டர் போடுறாங்க, நாக்கு அப்படியே சுண்டி இழுக்கிற மாதிரி. அதனால் வந்து நாக்கு ருசி வெளியில் போனால் பாரு, இந்த லேடி என்ன சொன்னாங்க, இல்லைங்க பில்லுனாங்க. பில்லுலாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்லம்மா சாப்பிடுமா, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னாரு. என்னத்தம்மா ஹோட்டல்னு அவர் சொல்லலை. ஒன்றும் இல்லைம்மா சாப்பிடுமா, பில்லுங்க அப்படின்னுச்சு. காசு யாரோ வாங்கிட்டு ஆர்டர் பண்ணால் விட்ருவாங்களே என்னமோன்னு அந்த அம்மா கேட்டாங்க எனக்கு முன்னாடி சீட்டில். ஒன்றும் இல்லைம்மா பரவாயில்லம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மான்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிட்டாரு. வந்துருச்சு, சாப்பிட்டாங்க. எச்சரிக்கைக்காக தான் இதான் சொன்ன மாதிரியே ஓடி ஏறிட்டாங்கன்னா பஸ்ஸில் ஆள் அவசர அவசரமாக பாரு மீதி சில்லறை கொடுக்குறாரு பாருங்கள். அதனால் வந்து ஒரு வித்தியாசமான ஹோட்டல் இது. முன்னெச்சரிக்கையாக நம்ம ஜாக்கிரதையான ஆள் ஒரு பரோட்டா. ஆனால் என்ன தான் இருந்தாலும் பரோட்டா ஒரு தனி சுவை தான். அது வந்து ஏதோ ஒரு இவ்வளோ வருஷமாக சொல்லாமல் இப்போ தான் அதெல்லாம் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருப்பாங்க. எல்லாத்துலேயும் கலப்படங்குது, எதில் கலப்படம் இல்லை. சப்பாத்தி சாப்பிட்லாம். ஆனால் நான்லாம் வெளியில் போனால் பரோட்டா தான் இதை ஒரு நாளைக்கு சாப்பிட்றது. ஏன்னா அது ரொம்ப அரிதானதில்லை, வீட்டில் கிடைக்காது, வெளியும் கிடைக்காது. அதான் பாரு பஸ் நிற்கிது பாருங்கள், தமிழ்நாடு பஸ்ஸு. இதுக்கு முன்னாடி ஒரு பஸ் போயிடுச்சு. சர்றன்னு எடுத்துகிட்டு போயிடுவானுங்க, ஹார்ன் அடிப்பானுங்க, ஓடி ஓட்ட ஓட்டமாக இப்போ ஏமா ஏமா ஏமான்னு பின்னாடியில் துரத்திட்டு ஓட முடியாது இல்லையா. அதனால் முன்னாடியே காசு வசூல் பண்ணிவிட்டா அவர் தான் அந்த ஓனர் மிஸ்காரர். பாதியோட சாப்பிட்டு விட்டுக்குள்ளே ஓட்டும் பஸ் வருதுன்ட்டு. ஆனால் காசு கொடுக்காம வரக்கூடாது, நல்ல எச்சரிக்கை தான் அது.